இராஜபாளையத்தில் அரசு அதிகாரிகள் கொரோனா தடுப்பு பணியில் அர்ப்பணிப்புடன் செயலாற்ற வேண்டும் என வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran பேச்சு. virudhunagar மாவட்டம் இராஜபாளையத்தில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் இராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்திற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சியர் ஆர் கண்ணன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் பேசிய போது, தற்பொழுது கொரோனாவின் அலை வேகமாக பரவி வரும் நிலையில் தமிழக முதல்வர் தடுப்பு பணியில் வேகமாக ஈடுபட்டு வருகின்றார். அவரை பார்த்து தடுப்பு பணியில் அமைச்சர் பெருமக்களும் வேகமாக ஓடுகின்றனர். அமைச்சர்களை பார்த்து மாவட்ட ஆட்சியர்களும் வேகமாக ஓடுகின்றனர். அதை போலவே நீங்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும். இன்னும் பதினைந்து தினங்களுக்குள் நோய் தொற்றை கட்டுப்படுத்தவில்லையானால் வளர்ச்சி பணியை செயல்படுத்த முடியாது. இராஜபாளையம் நகராட்சி மாவட்டத்திலேயே பெரிய நகராட்சியாகும். இங்கு அதிக அளவில் தொழிற்சாலைகள் உள்ளது. ஊராட்சி ஒன்றிய பகுதிகள் அதிக அளவில் உள்ளன. எனவே மக்கள் அதிக அளவில் கூட்டம் கூடும் பகுதியாக விளங்குகின்றது. ராஜபாளையத்தில் தான் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவியது. அடுத்தபடியாக சென்ற ஆண்டு கரோனா அதிக அளவில் இருந்தது. அதையும் நாம் கட்டுப்படுத்தினோம். எனவே உங்களுக்கு கொரோனா நோய் புதியதல்ல. அதிகாரிகள் உங்கள் பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். அர்ப்பணிப்புடன் அதிகாரிகள் பணியாற்ற வேண்டும் எனவும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்துள்ளோம். இதில் மிகவும் மோசமாக இராஜபாளையம் உள்ளது என அமைச்சர் அதிகாரிகள் முன்பு வேதனையுடன் தெரிவித்தார். இந்நிலையில் தமிழக அரசு virudhunagar மாவட்டத்திற்கு முப்பத்தி ஒன்பது மருத்துவர்கள், நூற்றி பத்து செவிலியர்கள் மற்றும் நூற்றி இருபத்தி நான்கு மருத்துவ உதவியாளர்களை தற்காலிக பணியாளர்களையும் நியமனம் செய்துள்ளது. தேவைப்பட்டால் மேலும் பணியாளர்களை நியமிக்கவும் உத்தரவிட தயாராக உள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் தொற்று ஏற்பட்டிருந்தவர்களை அரசு மருத்துவமனையில் உடலை கொடுப்பது போல முழுமையாக கவர் செய்து கொடுக்க வேண்டும். தனியார் மருத்துவமனையில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையும் கேட்டுள்ளோம். அதையும் பெற்று தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களும் அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும். முழுமையாக ஊரடங்கு போட்டால் பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஆகையால் தான் அனைத்து கட்சியினரையும் ஒருங்கிணைத்து அவர்கள் அடிப்படையில் முடிவெடுத்து அதன் அடிப்படையில் செயல்பட்டு வருகின்றோம். அரசு துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் கொரோனா தடுப்பு பணியினை வேலையாக நினைக்காமல் சேவை மனப்பான்மையுடன் செயலாற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் tenkasi நாடாளுமன்ற உறுப்பினர் தனுஷ்குமார், இராஜபாளையம் சட்டமன்ற பேரவையின் உறுப்பினர் தங்கபாண்டியன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சிங்கராஜ் மற்றும் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை மற்றும் நகராட்சி ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
மருத்துவர்கள், உள்ளாட்சித்துறையை சார்ந்த அதிகாரிகள், வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகள், ஏனைய துறையை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் ஒவ்வொருவரை அழைத்து அவருடைய பணி எப்படி இருக்கு என்பதெல்லாம் மிக தெளிவாக இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் புதிதாக முப்பத்தொம்போது மருத்துவர்களை பணி நியமனம் செய்திருக்கிறோம். டெம்பரவரியாக பணி நியமனம் செய்திருக்கிறோம். நூற்றி பத்து செவிலியர்களையும் அதே போல் தற்கால பணியாளராக அவரும் நியமித்திருக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு மருத்துவ உதவியாளர்களையும் டெம்பரவரியாக இன்றைக்கு அவர்கள் நியமித்திருக்கிறோம். இன்னும் தேவை இருக்கும் என்று சொன்னால் இன்னும் அதிகப்படியாக ஆட்களை தேர்வு செய்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது. நாங்கள் வந்து பத்து நாள் தான், பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும். அதுக்கு முந்தி வந்த அதிகாரிகள் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு இப்போ தலையாய வேலை வந்து இந்த கொரோனா. அது முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துவோம். சரியாக உள்ள அதிகாரிகளை கூப்பிட்டு நீங்கள் இப்படி நடந்துக்கிறணும்னு சொல்லி அவங்களுக்கும் சரியான அறிவுரை நாங்கள் வழங்க வேண்டிய நேரம் இருக்குது. இப்போ அந்த நேரம் இல்லை. இப்போ வந்து என்ன நேரம்? ஃபோன் வந்தால் கொரோனாக்கா ஃபோன் வந்தால் உடனே அட்டன் பண்ணுங்கள், குடிக்க தண்ணி இல்லைன்னு வந்தால் உடனே அட்டன் பண்ணுங்கள். இந்த வேலை எது இப்போ நமக்கு எமர்ஜென்சியோ அந்த வேலையை செய்ய சொல்லி அதிகாரிகள் நாங்கள் உத்தரவிட்டிருக்கோம். ஏன்னா அதிகாரிகளுக்கு அதை நாங்கள் சொல்லிட்டோம். தனியார் மருத்துவமனையில் இறந்த கணக்கும் வந்தாகணும்னு சொல்லியாச்சு. இன்றைக்கி அந்த கணக்கும் அந்த கோவிட்டில் இறந்த கணக்கு வந்தாகணும். அதே போல் அந்த பாடியை வந்து எப்படி நம்ம அரசு மருத்துவமனையில் துணியில் சுற்றி அவங்கள எப்படி பேக் பண்ணி கொடுக்குறாங்களோ அது மாதிரி கொடுக்கணும் ஒழிய இறந்த பாடியை அப்படியே கையில் கொடுக்கக்கூடாது. அதுவும் புரோட்டோக்கால் படி, அந்த கோவிட்டில் இறந்தால் என்ன புரோட்டோக்காலோ அந்த புரோட்டோக்கால் படி தான் தனியார் மருத்துவமனையில் இறந்தாலும் அந்த இறந்தவருக்குரிய அந்த மரியாதையை செஞ்சு விடும் ஒழிய நம்மளால் தூக்கி பாடியை கொடுத்து அவங்க வீட்டில் கொண்டு வச்சு குளிப்பாட்டிட்டு உட்காந்துருக்கலாம். இந்த நேரம் சரியான நேரம் இல்லை என்பதெல்லாம் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கோம். நாளை இருந்து அதெல்லாம் சரியாக நடந்துட்டு இருக்கோம். இப்போ ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் இருக்க எல்லா கட்சியும் சேர்ந்து குழு அமைச்சிருக்கிறது தமிழ்நாடு ஒன்று தான், வேறு எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. எந்த முடிவு எடுத்தாலும் இது பொதுமக்கள் பிரச்சனைங்களால எல்லாரும் கலந்து தான் முடிவு எடுக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா பொதுமக்களும் இதுக்கு ஒத்துழைக்கணும். ஒரே நாளில் பதினஞ்சு நாள் மூணுன்னு வச்சுக்குவோம், பொருளாதாரம் நமக்கு ரொம்ப அகலபாலாது போகும். அப்படிலாம் போயிடக்கூடாது. இப்போ கஷ்டப்பட்டு பார்த்தா மீண்டு எழுப்பி வந்திருக்கோம், அது திருப்பி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் முதலமைச்சரை கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்கிறாங்க. பொதுமக்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும்.